வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நம்ம எஸ்கே ஆசிரம் பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம்னா என்ன, இந்த செவ்வாய் தோஷத்துக்கு என்ன பரிகாரம், இந்த செவ்வாய் தோஷம் எப்படி நிவர்த்தி ஆகுது, இந்த செவ்வாய் தோஷம் ஜாதகத்துல எப்படி நம்ம பார்க்கணுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நேயர்கள் நம்மகிட்ட ஆன்லைன்ல வரும்போதும் சரி, நம்மகிட்ட கன்சல்டேஷன் வாங்கும் போதும் சரி, நம்மகிட்ட தொடர்ச்சியா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கா, இந்த செவ்வாய் தோஷம் இயற்கையா நிவர்த்தி ஆயிருக்கா, இந்த செவ்வாய் தோஷம் வந்து எனக்கு எந்த அளவு வேலை செய்யும்னு சொல்லி கேட்கிறாங்க. இது நம்ம நிறைய பேர் பதில் சொல்லிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் தோஷத்துக்கான ஒரு தெளிவான பதில். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்ப நம்ம என்ன சொல்றோம், இந்த செவ்வாய் தோஷத்துக்கு என்ன பரிகாரங்கள் இருக்கு, இந்த செவ்வாய் தோஷத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரி இணைய நம்ம இணைக்கும்னு நம்ம இன்னைக்கு பேசணும். அதற்கு முன்னாடி எனக்கு ஆருடம் கத்துக் கொடுத்த, ஜோதிடம் கத்துக் கொடுத்த என் தந்தையின் மலர் அடிகள் திருவடிகளை மனமாற வணங்கி நான் உரைய ஆரம்பிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனல் இப்ப நீங்க வந்து முதல் முறையா வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்புல பொண்ணான்னு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணுங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் எல்லாரோடும் வீடியோ பகிர்ந்தளி, அவங்களும் இதை பத்தி தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்போ செவ்வாய், இந்த செவ்வானா என்னங்க சார்? இந்த செவ்வானா ஒண்ணு இல்ல சார். செவ்வாங்கிறது பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து நவகிரகத்துல ஒரு கோள் சார். இந்த நவகிரக கோள் என்ன சார் பண்ண போகுது? இந்த நவகிரக சோல் கோள் வந்து பாத்தீங்கன்னா குற்றமாக எப்ப சார் அமை அமரும்னு பார்த்தா, இந்த செவ்வாங்கிறது பாத்தீங்கன்னா அங்காரகன் சொல்லுவோம், பூமிக்காரகன் சொல்லுவோம், சக உதிரக்காரகன் சொல்லுவோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா வேகத்தை குறிக்கக்கூடிய ஒரு வகையான அந்த வேகம், ஸ்பீட் ஸ்பீட் ஸ்பீடு, எனக்கு வந்து அதிகமா வேணும் அதிகமா வேணும்னு சொல்லக்கூடிய ஒரு முரட்டுத்தனமான, புரியுதா, எதிலும் ஒரு அந்த ஒரு சொல்லுவாங்க இல்லையா, டக்குன்னு ரியாக்ட் பண்றான்னு சொல்லக்கூடிய, எதிலுமே முந்திரிக்கொட்டை தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு வீர தீர பராக்கிரம செயலுக்கு உள்ள கிரகம் சொல்ல பார்த்தா இந்த செவ்வாய் கிரகங்க. இந்த செவ்வாய் கிரகம் எப்ப சார் குற்றமா அமருதுன்னு பார்த்தா, இந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி சார் நம்ம பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல லக்னம், ராசி, சுக்கிரன் என்ற வீடுகள். எப்படி? லக்னம், ராசி, சுக்கிரன் என்ற வீடுகள், இது மூணுக்குமே நம்ம செவ்வாய் தோசை இருக்கான்னு பார்க்கணுங்க. ஃபர்ஸ்ட் அதாவது ஃபர்ஸ்ட் வந்து லக்னத்துக்கு, லக்னங்கிறது உயர், ராசிங்கிறது உடல். ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கலஸ்திரக்காரகன் சொல்லக்கூடியது பார்த்தா அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் நிற்கிற ஸ்தானத்துக்கு நம்ம பார்க்கணுங்க. அப்போ இந்த எந்தெந்த வீடுகள்ல செவ்வாய் பகவான் இருந்தா தோஷம் கொடுக்க போறாரு? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரா, தோஷம் இருக்கு. லக்னத்துக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்து இருக்காரா, தோஷம் இருக்கு. லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காரா, தோஷம் இருக்கு. எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காரா, தோஷம் இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காரா, தோஷம் இருக்கு. அதே மாதிரி ராசிக்கு ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டு. அதே மாதிரி சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு சுக்கிரனுக்கு ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டு இந்த வீடுகள்ல செவ்வாய் பகவான் வீற்று இருக்கிறாரா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குங்க.
சரி சார், செவ்வாய் தோஷம் இருக்குன்ட்டீங்க, இதுக்கு நான் எப்படி சார் நான் பண்ணுனா, செவ்வாய்க்கு செவ்வாயை வச்சு திருமணம் பண்றது நல்ல விஷயம். செவ்வாய் தோஷம் இருக்கா, இதுக்கு செவ்வாய் தோஷ வரனை வச்சு நம்ம திருமணம் பண்றது நல்ல விஷயங்க. நான் மாத்தி பண்ணிட்டேன் சார், நான் என்ன சார் நடக்கும் என் வாழ்க்கையில? அதாவது எப்படின்னா, செவ்வாய் தோஷம் உள்ள நபருக்கு செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஜாதகம் நம்ம இணைக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, தாம்பத்திய ரீதியில பிரச்சனையில கொடுப்பாருங்க. ஃபர்ஸ்ட் கொடுப்பாரு, புரியுதா? அப்ப தாம்பத்திய ரீதியில பிரச்சனை கொடுக்கும் போது அங்க என்ன ஆகும்னா குடும்பத்துல ஆட்டோமேட்டிக்கா சண்டைங்கிறத ஏற்படுத்தி விட்டுருவாருங்க. இதுதான் அங்க நடக்கும். தாம்பத்திய ரீதியிலான பிரச்சனைகள், புரியுதா? குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள், குடும்ப வாழ்க்கையில அமைதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறது பாத்தீங்கன்னா பொதுவான இந்த செவ்வாய் தோஷ விதிகள்ங்க. அதாவது கருத்து மோதல்கள் உண்டாகும், புரியுதா? ஏன்னா செவ்வாய்ங்கிறது வீரியக்காரகன், வீரியத்தை கொடுக்கக்கூடியவர், ஆற்றலை கொடுக்கக்கூடியவர், காம சிந்தனையை கொடுக்கக்கூடியவர், அதுல வேகத்தை கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து குற்றமாக இருக்கிற ஜாதகத்துக்கு செவ்வாய் குற்றமான ஜாதகத்தை இணைக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க டேலி ஆயிடுங்க. இல்லைன்னா ஒருத்தங்களுக்கு அந்த காம சிந்தனை அதிகமாகவும் இன்னொருத்தங்களுக்கு குறைவாகவும் இருக்கும். இதனால பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் ஏற்படுங்க. இதுதான் இந்த செவ்வாய் தோஷத்துக்கான அந்த பிரச்சனைகள், புரியுதா? இதுல செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா விதி விலக்குகள் இருக்கின்றன சார். செவ்வாய்க்கு என்னென்ன விதி விலக்குகள் இருக்கின்றன முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்க உங்க ஜாதகத்தை நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. செவ்வாய் தோஷம் எப்படி சார் விதிவிலக்காகுதுன்னா, செவ்வாய் பகவான் தன் ஆட்சி உச்ச நீச்ச வீடுகளுக்கு, எப்படி தன் ஆட்சி உச்ச நீச்ச வீடுகளுக்கு செவ்வாய் தோஷங்கிறது இயற்கையாகவே நமக்கு அங்க பரிகாரம் ஆயிருதுங்க. இயற்கையாகவே பரிகாரம் ஆகுதுன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது உங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் இருக்காரு. இந்த செவ்வாய் இருக்கின்ற வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் அமர்ந்திருக்கிற வீடை சொல்லிக்கிட்டு இருக்கேன். செவ்வாய் அமர்ந்திருக்கிற வீடு உங்களுக்கு செவ்வாயோட ஆட்சி உச்ச நீச்ச வீடுகளா இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. அது என்ன சார் ஆட்சி உச்ச நீச்ச வீடுகள்? செவ்வாயோட ஆட்சி வீடு எது சார்? மேச வீடு, விருச்சக வீடு, புரியுதா? செவ்வாயோட உச்ச வீடு எது சார்? செவ்வாயோட உச்ச வீடு பாத்தீங்கன்னா மகர வீடு. செவ்வாயோட நீச்ச வீடு எது சார்? கடக வீடு. அப்போ இந்த நாலு வீட்டுகள்ல அந்த செவ்வாய் அமர்ந்து இருக்கிற நபர்களுக்கு அல்லது ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. என்னென்ன வீடுகள் அது? மேச வீடு, விருச்சக வீடு, ஆட்சி வீடு. நீச்ச வீடு எது? கடக வீடு. உச்ச வீடு மகர வீடு. அப்போ இந்த நான்கு வீடுகள்ல செவ்வாய் அமர்ந்திருக்க பிறந்தவங்களும் செவ்வாய் தோஷம் கிடையாது. First point. அடுத்து சார், செவ்வாய்க்கு இணைவுகள் எந்தெந்த கிரகம் சார்? செவ்வாய் இணையும், செவ்வாய் கூட இணையும் போது செவ்வாய் நீச்சமாகிறாரு, அதாவது செவ்வாய்க்கு தோஷம் கிடையாதுன்னா செவ்வாயோட சில கிரகங்கள் இணையும் போதும் கிரக இணைவுனாலும் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும் சார். இந்த செவ்வாய் தோஷம் எப்படிங்க நிவர்த்தி ஆகுதுன்னா, யாரு கூடங்க இணையணும்னா சூரியன் கூட இணைஞ்சிருக்காரா ஃபர்ஸ்ட் செவ்வாய் தோஷம் மட்டுப்படுங்க. அடுத்தபடியா வந்து ராகு கேதுக்கள் கூட இணைகிறாரா, ராகு பகவான் கேது பகவான் இவர் கூட இணையும் போது செவ்வாய் தோஷம் மட்டுப்படுங்க.
செவ்வாய் தோஷம் அப்படியே பவர் குறைஞ்சிரும், அந்த பவர் அப்படியே போயிடும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு கூட இணைஞ்சிருக்காரு. எப்படி? ராகு கேது குரு பகவான் சூரிய பகவான் இவர் கூட செவ்வாய் பகவான் இணைஞ்சு உட்கார்ந்து இருக்காருன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. புரியுதா? கிரக இணைவு சொல்றோம் பாத்துக்கோங்க. சூரிய பகவான் கூட செவ்வாய் இணைஞ்சிருக்கும் போதும் செவ்வாய் தோஷங்கிறது முழுமையாக வலு இழக்கும். எப்படி வலு இழக்கும்? அடுத்து இந்த செவ்வாய் பகவான் தனது அந்த பவரை இழக்கிறதுக்கு ராகு கேதுக்கள் கூட இணையும் போது செவ்வாய் தோஷமானது மட்டுப்படும். அடுத்தபடியா குரு பகவான் கூட இணையும் போது செவ்வாய் தோஷம் மட்டுப்படும். இது உங்களுக்கு அமைப்பு இருக்கா ஜாதகத்துல? அப்போ உங்களுக்கு என்ன பண்ணலாம், நீங்க செவ்வாய் தோஷம் மட்டுப்பட்டு பேச்சு, செவ்வாய் தோஷம் இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? இது ஒரு பக்கம். அடுத்தபடியா உங்களுக்கு செவ்வாய் தோஷத்துக்கு வந்து எந்த பார்வையில சார் செவ்வாய் தோஷம் எனக்கு போகுதுன்னா, குரு பார்த்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. செவ்வாய் தோஷம் இயற்கையாக பரிகாரமாய் நிவர்த்தி ஆயிடுது. யாரு பார்க்கும்போது? குரு பார்க்கும்போது. குரு பார்க்கும்போது கோடி பாவம் விமோச்சனம். குரு பார்த்தால் கோடி பாவம் விமோச்சனம் இருந்தது. அப்போ செவ்வாயை குரு பார்க்கிறாரு, தனது பார்வைகளால செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார் என்றால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இயற்கையாகவே நிவர்த்தியாகிவிடும். அவர் செவ்வாய் ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், எங்க வேணா இருக்கட்டுங்க. புரியுதா? இந்த செவ்வாயை வந்து குரு பகவான் பார்க்கிறாரா, செவ்வாய் தோஷம் கிடையாது. தோஷ நிவிர்த்தி ஜாதகம் உங்கள் ஜாதகம். சரி, இன்னும் ஒண்ணும் இருக்கு. இந்த செவ்வாய வளர்பிறை சந்திரன் பார்க்கிறார். எப்படி? சந்திரன் இரு வேடத்துல இருப்பார், தேய்பிறை வளர்பிறை இருப்பார். இதுல வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை சந்திரனாக இருக்காரு. சுப சந்திரன் செவ்வாயை பார்க்கும் போது செவ்வாய் தோஷம் குறைக்கப்படும். எப்படி? செவ்வாய் தோஷம் குறைக்கப்படும். அடுத்தபடியா புதனோட பார்வை, சூரியனோட பார்வை, இவங்களோட பார்வையில இருக்கும் போதும் செவ்வாயோட தோஷம் குறைக்கப்படும். புதனோட பார்வை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சூரியனோட பார்வை, இவர்களின் பார்வையில் அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார் என்றால் செவ்வாய் தோஷம் குறைக்கப்படும். அதாவது இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே இயற்கையாகவே செவ்வாய் தோஷங்கிறது நிவிர்த்தி எப்படியாகுன்னு பார்த்தோம் இல்லையா? உங்கள் ஜாதகத்துல இதே மாதிரி அமைப்புகள் இருக்குன்னா, அதாவது உங்களை வந்து பார்வையில இருக்காங்க, நான் சொன்ன இணைவுகள்ல இருக்காங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே செவ்வாய் தோஷங்கிறது நிவிர்த்தி ஆயிட்டு. அப்போ செவ்வாய் தோஷம் நிவிர்த்தியான ஜாதகருக்கு நம்ம தோஷம் இல்லாத ஜாதகத்தையும் இணைக்கலாம், அல்லது தோஷ நிவிர்த்தி ஜாதகத்தையும் இணைக்கலாம். எப்படி? தோஷம் இல்லாத ஜாதகத்தையும் தோஷ நிவிர்த்தி ஜாதகத்தையும் தோஷ நிவிர்த்தியான ஜாதகருக்கு இணைக்கலாம். தோஷ நிவிர்த்தி ஆச்சுன்னா அங்க செவ்வாய் தோஷம் கிடையாது. அப்ப தோஷ நிவிர்த்தி ஜாதகம் நீங்க நினைச்சுக்கோங்க, தோஷம் இல்லாத ஜாதகம் நினைச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் வராது வாழ்க்கையில. ஆனா செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு தோஷ நிவர்த்தி ஜாதகம் இணைக்க கூடாது. இயற்கையாகவே தோஷ நிவர்த்தியான ஜாதகத்தை கொண்டு போயிட்டு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு நம்ம இணைக்க கூடாது. புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி தோஷம் இல்லாத ஜாதகத்தை கொண்டு போயிட்டு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை இணைக்க கூடாது. அப்படி இணைத்தால் வாழ்வியல்ல தாம்பத்திய ரீதியான முதல் பிரச்சனை ஏற்படும், அடுத்து குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம். இதுல வந்து ஐயா இன்னும் சில கேள்வி எல்லாம் இருக்கு. எட்டு செவ்வாய்க்கு எட்டு செவ்வாய் தான் இணைக்கணும், பன்னெண்டு செவ்வாய்க்கு பன்னெண்டு செவ்வாய் தான் இணைக்கணும், ரெண்டு செவ்வாய்க்கு ரெண்டு செவ்வாய், அது மாதிரியான எந்த ஒரு ஐதீகமும் கிடையாது. புரியுதா? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம்னு இருந்தாவே நம்ம செவ்வாய் தோஷத்தை இணைச்சா போதும். இதுக்கு இது நமக்கு கிடையாது. செவ்வாய் தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் ஜாதகத்தை இணைச்சாவே போதும். இதுக்கு ரெண்டுக்கு ரெண்டு, நாலுக்கு நாலு, எட்டுக்கு எட்டு, பன்னெண்டு பன்னெண்டு அந்த ஒரு விதிமுறைகள் கிடையாது, இங்கும் கொடுக்கப்படவில்லை. சரி, இப்போ இந்த செவ்வாய்க்கு என்ன சார் பரிகாரம்? இப்ப நான் மாத்தி இணைச்சிட்டோம் சார், நாங்க ஜாதகம் சரியா பார்க்கல, நாங்க வந்து ஜோதிடர் சொன்ன சார் நாங்க கேட்கல, எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நாங்க வந்து திருமணம் பண்ணி வச்சுட்டோம். எங்களுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்களுக்கு வந்து இரண்டு ஆண் பெண்ல யாரோ வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு சார், குடும்ப பிரச்சனைகள் இருக்கு சார், பரிகாரம் என்ன சொல்லுங்க சார்னா, செவ்வாயோட அதிதேவன் யாருன்னா முருக பகவானுங்க. புரியுதா? இந்த முருக பகவான நம்ம வழிபாடு பண்ணும் போதும், தொடர்ந்து கார்த்திகை விரதம் இருக்கும் போதும், திருச்செந்தூர், திருத்தணி அல்லது சுவாமிமலை முருகனுக்கு சந்தன அலங்காரம் நம்ம பண்ணி பார்க்கும் போதும், பாலபிஷேகம் பண்ணி நம்ம பார்க்கும் போதும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கின்ற செவ்வாய் தோஷங்கள் வெகுவாக குறையும். இல்லறத்தில் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் பார்த்தா முருக பகவான் மட்டும்தான் பரிகாரம் ஆவாரு. இதுவும் எப்படின்னா தெரியாமல் இணைக்கப்பட்ட ஜாதகர்களுக்கு மட்டுமே நான் சொல்றேன் தவிர தெரிஞ்சு நீங்க யாரும் இணைக்காதீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இல்ல ஒன்ஸ் உங்களுக்கு புரியாத மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா இந்த வீடியோ நீங்க திரும்ப நீங்க எடுத்து பாருங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் அனைவரு கூடயும் நீங்க வந்து பகிர்ந்தளிங்க. உங்க மூலியமா அவரும் தெரிஞ்சுக்கட்டும். உங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், ஜாதக கன்சல்டேஷன் வேணும்னு நீங்க பிரியப்படுறீங்க, ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பயிற்சி பலன்கள் கொடுத்துருக்கோம். புத்தாண்டு பயிற்சி பலன் கொடுத்துருக்கோம், ராகுகேது பயிற்சி பலன் கொடுத்துருக்கோம், சனி பயிற்சி பலன் கொடுத்துருக்கோம். அனைத்து விதமான பயிற்சி பலன்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்து நீங்க பாருங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே செவ்வாய் வந்து பலரோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா தோசை நிவர்த்தி ஆயிடும். தோசை நிவர்த்தியான ஜாதகத்துக்கு போய் நம்ம தோசை ஜாதகத்தை என்னைக்குமே இணைக்காதீங்க. நிவர்த்திங்கிறதுக்கு வந்து பார்த்தா செவ்வாய்க்கு அங்க பவர் இல்லைன்னு அர்த்தம். இந்த செவ்வாயால குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லைன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நம்ம தோசை நிவர்த்தி ஜாதகத்துக்கு தோசை நிவர்த்தி ஜாதகமும் வச்சு திருமணம் பண்ணலாம். தோஷம் இல்லாத ஜாதகத்தையும் நம்ம வச்சு திருமணம் பண்ணலாம். எதுக்கு? தோசை நிவர்த்தியான ஜாதகம்.
புரியுதா? சரி, இதுல தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு தோஷம் உள்ள ஜாதகம் மட்டும் வைத்து திருமணம் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முருகன் வழிபாடு வச்சுக்கோங்க. புரியுதா? அந்த முருகன்கிட்ட மனமுருகி வேண்டும் போதும், அந்த முருகன் நம்ம அனுதினமும் நம்ம துதிக்கும் போதும், இந்த முருகனுக்கு நம்ம செம்பருத்தி மலர், ரோஜா மலர் சொல்லி சிவப்பு நிற மலர்களால் நம்ம வந்து முருகனை அலங்காரம் பண்ணி பார் பார்ப்பதன் மூலியமாகவும், முருகனுக்கு மலர்ச்சூட்டு விழாக்களை நம்ம வந்து சிவப்பு நிற மலர்கள் கொண்டு முருகனுக்கு கொடுக்கும் போதும், செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு வழிபாடு பண்ணும் போதும், செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து நம்ம வந்து அந்த செவ்வாய்க்கு பிடித்த உணவை நம்ம வந்து முருகனுக்கு நம்ம நிவேத்தியம் பண்ணும் போதும், நமக்கு வந்து செவ்வாய் நாள் வரக்கூடிய கெடு பலன்களை நம்ம நற்பலனாக மாற்றி நம்ம அமைத்துக் கொள்ளலாம். நான் இதே மாதிரி உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் உங்களுடைய அன்பு நண்பன், அன்பு தோழன், அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன். வாழ்த்துக்கள். நன்றி.